வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமான சம்பவங்கள் ரெண்டு வகைப்படும். அதில் ஒண்ணு நம்ம விஜய் முதல் வகை. அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நான் சும்மா எதுக்கும் கோவப்பட மாட்டேன், கோவப்பட்டா ஒரு அர்த்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்ட செம்மையா கோவப்படுறாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீ எதுக்காக வீட்டுல எல்லாருக்கிட்டையும் நீ பிரெக்னண்டா இருக்க பிரெக்னண்டா இருக்கன்னு சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் எப்போ சொன்னேன், யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை எல்லாத்தையும் ஆரம்பிச்சு வச்சது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கேடி பில்லா கில்லாடி ரங்கா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. அடியா ராஜேஸ்வரி, எல்லாத்துக்கும் காரணம் நீதானா மவளை, உனக்கு வைக்கிறேன் சீக்கிரம் மாவேலி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பக்கம் ஆசை பூஸ் பம்ப் மாதிரி டுர்ருன்னு ஓடி வருதுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறிச்செயலா செஞ்சுன்னு இருக்காங்களே, இவங்கெல்லாம் மனுஷ ஜென்மமாடா, ஏன்டா இந்த மாதிரி பண்றாங்க, இவங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸ்ன்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம மல்லி அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு எந்த மாதிரி வேணாலும் கேவலமான கேடு கட்ட வேலைனா செய்வாங்க, அதுக்கு தயாரா இருக்காங்க. நம்ம ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல, நான் ஒண்ணுன்னா ஒன்பதா சொல்லி ஒரே அடி அந்த குடும்பத்தை வெட்டி சாசி விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி பேசினிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே, ஏன் இந்த வேதனை, ஏன் இந்த சோதனை நமக்குன்னு வந்து அமையுது பார்த்தியா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குங்க. சரி, எவ்வளவு பிரச்சனைனாலும் வரட்டும்டா, என்ன வேணாலும் நடக்கண்டா, எல்லாத்தையும் ஒரு பக்கம் நான் பார்த்துப்பேன்டா, என் வாழ்க்கடா இது, என் முடிவுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியுமா? 100% முடியாதுங்க. எல்லாத்துக்கும் இப்படின்ற செகண்ட்ல எல்லாமே தலைகீழ மாறுறதுனால வெயிட் பண்ணி மரண மாசம் கிளாஸை அடிச்சு துவம்சம் பண்ணாதான் நம்ம எதனா ஒண்ணு பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை விறுவிறுப்பா போயின்னு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பாக்கம் ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதாவது ஆண்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷனுங்க. அந்த ஆண்டு விழாவுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டான்ஸ், அது மட்டும் இல்லாம ஸ்போர்ட்ஸ்ல யாராவது ஜெயிச்சாங்க அவங்களுக்கு விருது, அது காமெடி ஷோ, இந்த மாதிரி நிறைய அவங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்டை எல்லாமே வெளிக்கொண்டு வர போறாங்க. இந்த ஆண்டுக்கான முடிவுல நம்ம வெண்பா என்னதில் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட கத்துக்கிறாங்க. அடடா வேற லெவலே, நம்ம பாரதியார் மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க உடனே அப்படியே நான் சொல்றேன் அவங்களே தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு சொல்லுவீங்க 4-5 பேர். அந்த அளவுக்கு டேலண்ட் என்றா டேலண்ட் வந்து அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நம்ம மல்லி தான் இதுக்கு எல்லாமே மேக்கப் ஆர்டிஸ்டா டைலாகு எல்லாம் எழுதி தந்தது மல்லி தான். மல்லியோட பேச்சை கேட்டு கரெக்டா நம்ம அழகு குட்டி வெண்பா குட்டி வின் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு 100% வின் பண்ணுவாங்க. மறுபக்கம் என்ன யாரு சொல்லி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துன்னு என்ன பாட்டு சொன்னாங்க தெரியுமா? ஊ அட்டாவா மாமா, ஊ அட்டாவா மாமா, இதுக்கு பாட்டாடு, நீ தான் அல்டிமேட், நீ தான் அல்டிமேட் ஸ்டார் ஆகுவ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிருக்காங்க. நீங்க சொன்னது எதுவுமே தப்பு இல்லைங்க. எந்தெந்த வயசுல எந்தெந்த ஃபங்க்ஷன்ல எங்கெங்க என்னென்ன பண்ணணுமோ அது அது பண்ணா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். அதை விட்டுட்டு முட்டாள்தனமா பேசினிருக்காங்களே, இவங்களை என்ன பண்ணலாம், செவில் மேலே நாலு அடிச்சு இப்படியே அந்த ஓடி போயிரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை விறுவிறுப்பா போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் விட்றா, இதை விட்டுட்டு அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து நம்மளோட நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் நெக்ஸ்ட் லெவல் நம்மளது எப்படி இருக்கணும், எப்படி அச்சீவ்மெண்ட் பண்ணணும், அதை சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றது என் காதுல அப்படியே குயின்னு ஒரு பக்கம் கேட்குதுங்க. அதுக்கான அனைத்து பதிலும் இதோ உங்களுக்காக அந்த வீடியோக்குள்ளவே இருக்கு, பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட போயிட்டு இதோ பாருங்க விஜய் டாடா, நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னம்மா சொல்லுமான்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சு ஒரு பக்கம் கேட்கறாரு. நீங்களும் மல்லியம்மாவும் ஜோடியா வரீங்க, அங்க வந்து எனக்கு எல்லாமே நீங்க தான், மேக்கப்ல இருந்து அரேஞ்ச்மெண்ட்ல இருந்து எல்லாம் நீங்க தான் பண்ணும், அதை நான் பார்க்கணும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேட்டாங்க, எங்க அப்பா அம்மா வந்து மேக்கப் போறாங்க, உங்க வீட்டுல மட்டும் ஏன் உங்க அம்மா தான் இப்போ வந்துட்டாங்களா, உங்க அம்மா வரலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவங்க கேட்கும் போது இந்த வாயால நான் என்ன சொல்லுவேன், எதுவுமே சொல்ல முடியாம ஒரு பக்கம் வாயடிச்சு போய் நின்று இருக்கேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்னை தள்ளி விட்டீங்களே, இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும், சொல்லுங்க டாடா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சொல்றோமா சொல்றோமா, தோ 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 1 செகண்ட் 1 செகண்ட் 2 செகண்ட்ல சொல்றோமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றானே தவிர சொன்ன பாட்டை காணுமே. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க அப்படின்ற நகைச்சுவையோட மறுபக்கம் உங்களுக்கான தொடரா இந்த மல்லி தொடரை நான் பேசி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டு இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.